தங்கம்னாலே துள்ளி குதிக்கக்கூடிய ஒரு ராசி துலாம் ராசி. மகாலட்சுமி தேவி தான் இவர்களுடைய அம்சம். எல்லாருக்கும் பணம் கொடுக்குற டிபார்ட்மெண்ட்டே இவங்கள்ட்ட இருந்து தான் போகுது. தொழிலுக்காக பணத்தை வந்து நகையை அடமானம் வைத்து போடும் பொழுது இவர்களுக்கு தொழில் இழப்புகள் அதிகமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு வருது. என்று துலாம் ராசிக்காரர்கள் தங்கத்தை பரிசாக கொடுக்கிறார்களோ அன்றே இவர்களுடைய வாழ்க்கையில் துன்பம் வருதுன்னு அர்த்தம். தங்க பொருட்களை பரிசாக கொடுக்கும் பொழுது வாழ்க்கையில் நஷ்டத்தை சந்திப்பார்கள், தங்கம் சேராமல் தவிப்பார்கள், கண் திருஷ்டியால் பாதிக்கப்படுவார்கள். அல்லது ஊர்ல ஒரு கிராமத்து கோவில் கட்டுறாங்க, தெய்வ காரியத்திற்கு தானே கொடுத்தோங்கிறது இல்லாம செலவும் பண்ணிட்டு ஊர்ல கெட்ட வேரையும் வாங்கிக்கிறது துலாம் ராசிக்காரர்கள். தங்கத்தை வைத்து தொழிலாளர்களுக்கு கொடுக்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் வருது. இந்த ஃபைனான்ஸ் தொழில், வட்டி கடை தொழில், நகை அடகு தொழில்கள், இதெல்லாம் துலாம் ராசிக்கு ஆரம்பத்தில் தூக்கலாக இருந்தாலும்
அதிகமாக தங்கம் வாங்கணும் அப்படின்னா எந்த சுவாமியை வழிபாடு பண்ணணும்?
நிச்சயமா துலாம் ராசிக்காரர்கள் வீட்டுல கண்டிப்பா
தங்கம் வாங்கணும் அப்படின்னா குருவினுடைய அருள் வேணும், குரு பகவானுடைய அருள் வேணும் இல்லையா? அப்போ இவங்க வழிபட வேண்டிய குரு ஸ்தலம் எங்க இருக்கு சார்?
நிச்சயமா.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
இந்த தீபாவளியிலிருந்து துலாம் ராசினியர்களுக்கு நிறைய தங்கம் சேரணும். அதே மாதிரி அடகு வைத்திருக்கக்கூடிய தங்கம் இவங்க விரைவிலேயே மீட்டணும். இதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், இதற்கு உகந்த நாள் எது, அதே மாதிரி மீட்கக்கூடிய தங்கத்துக்கு எந்த நாளில் வந்து நம்ம வழிபாடு பண்ணால் மீட்க முடியும், இதெல்லாம் நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த துலாம் ராசி நேயர்கள் எப்படியெல்லாம் ஆசை வைப்பாங்க இந்த தங்கத்தின் மேலே?
தங்கம்னாலே துள்ளி குதிக்கக்கூடிய ஒரு ராசி துலாம் ராசி. அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ராசியாதிபதி சுக்கிரனே ஒரு அழகு தாங்க. ஒரு அழகோட இன்னொரு அழகை சேர்க்கணும், ஒரு ஆபரணங்களை அணிஞ்சுக்கணும். சுக்கிரன் இல்லைன்னா இந்த ஆபரணமே இல்லை. நிறைய டிசைன்ஸ், நிறைய மாடல், நிறைய கண்ணுக்கு குளிர்ச்சியான, கண்ணுக்கு கவர்ச்சியான, கண்ணை வந்து பறிக்கக்கூடிய அற்புதமான அழகு எல்லாமே சுக்கிரன் தான். ஆக அந்த தெய்வத்திற்கே கூட நீங்க பாருங்க, அலங்கரித்து பார்க்கும்போது, ஜோடித்து பார்க்கும்போது அந்த பக்தியோட சேர்ந்த ஒரு பெருமிதமும் வரும் இல்லையா? அது வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்பயுமே பிடிக்கும். ராசியாதிபதி சுக்கிரனா இருக்கிறார். எதிரிதாயா எங்களுக்கு குரு, எங்களுடைய அசுர குருவுக்கு தேவகுரு நேர் எதிரின்னு சொல்றீங்க, குரு எங்களுக்கு பகை கிரகம்னு சொல்றீங்க. ஆனா அங்கேயே போய் நாங்க உச்சமாகறோம்ல, மீனத்துல போய் சுக்கிரபகவான் உச்சம் பெறார்ல, குருவினுடைய மற்றொரு வீடான தனுசுல போய் எங்க நட்சத்திர நாதன் உட்கார்ந்துருக்கிறார்ல, எங்களுக்கு குரு நகையை கொடுக்காம வேற யாருக்கு கொடுக்க போறா? ஏன் இந்த இடத்துல நான் குருவை சொல்றேன் அப்படின்னா, குரு தாங்க பொன்னன். அதனாலதான் சித்தர்கள் சொல்றாங்க மன்னவன் பொன்னவன்னு சொல்றாங்க. நகை அப்படின்னு சொல்லக்கூடிய, பொன் அப்படின்னு சொல்லக்கூடிய, தங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முக்கியமான அந்த விஷயத்திற்கு குரு பகவான் தான் காரகரா இருக்கிறார். ஆக குரு பகவான் துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல போய் உச்சமும், நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல நீச்சம் என்ற நிலையும் பெறதுனால இவங்களுக்கு வந்து அழகு டிசைன் தாங்க முக்கியம். பெரிய தங்கத்தை சேர்த்து இப்போ என்ன பண்ண போகிறோம், உடனே போய் நம்ம ஆளுங்க டிசைனுக்காக மாற்றுறது, பழசை அழிச்சிட்டு செய்யறது, பழசை புதுப்பிக்கிறது, வேற டிசைன் வந்தால் உடனே போய் வாங்குறது, எந்த ஊருக்கு வேணாலும் போய் வாங்குறது, நல்ல டிசைன் நல்லா இருந்தால் உடனே செல்ஃபோனில் எடுத்து வச்சுட்டு அந்த டிசைன் படி எனக்கு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி வீட்டில் கேட்கறது, அந்த டிசைன் வர்றதுக்கு முன்னாடியே பல கற்பனைகள் செய்கிறது, இந்த புடவைக்கு இந்த டிசைன் மேட்ச் ஆகுமா, அதில் இருக்க கல்லுகளை கூட அப்படியே கணித்து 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 அதுக்கு தகுந்த மாதிரி புடவை எடுக்கிறது. அந்த டிசைனில் வந்து இவங்க போடுற டிசைன் யாருமே போடலைங்கிற மாதிரி சொல்றது, ஏன் இந்த டிசைன் வந்து இன்னொருத்தர் போட்டிருக்காங்கன்னா உடனே இன்னொரு டிசைனை போய் மாத்துறது, இதெல்லாம் வந்து துலாம் ராசிக்காரர்கள். அதுக்காக செய்கூலி வர்றது சேதாரம் வர்றதுலாம் கவலைப்படுறதே கிடையாது. நமக்கு தேவை அழகா இருக்கணும், நமக்கு தேவை நம்ம அழகுக்கு மெருகேற்றக்கூடிய விஷயமா இருக்கணும், அது ஒரு கௌரவமான பொருளா இருக்கணும், என்னை எல்லாரிடத்திலும் நிலைநிறுத்தக்கூடிய அழகா காட்டக்கூடிய கௌரவமா செயல்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக எனக்கு தங்கம் வேணும் அப்படின்னு சிந்திக்கக்கூடிய ஒரு ராசி துலாம் ராசி.
அப்ப இந்த தங்கத்துல அதிகமா கல்லு வச்சு உபயோகப்படுத்துறது இந்த துலாம் ராசி நேயர்களா?
உண்மைதான், தங்கத்தை விட கல்லு தான் அதிகமா இருக்கும். அந்த அளவுக்கு டிசைன் பிரியர்கள் துலாம் ராசிக்காரர்கள்.
இப்படி டிசைன் எல்லாம் பார்த்து பார்த்து தங்கத்தை உபயோகப்படுத்தக்கூடிய துலாம் ராசி நேயர்கள் எந்தெந்த வகையிலெல்லாம் தங்கத்தை இழப்பாங்க சார்?
நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப அழகா ஒரு டிசைன் இருக்குன்னா உடனே அதை பிடிச்சு போயிடும் அவங்களுக்கு. அதை மாத்திரை மாத்திரைன்னு நிறைய விஷயங்களை பணத்தை விரயப்படுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா துலாம் ராசிக்காரர்கள்ட்ட ஒரு சென்டிமெண்ட் இருக்கு. இவங்க எப்படி இழப்பாங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப பாசத்தினால, அந்த பிள்ளைங்கள் மேல இருக்கக்கூடிய ஒரு பற்றுனால. நீங்க பாத்தீங்கன்னா நல்ல மாப்பிள்ளையா இருக்கிறாரு, பிள்ளைக்கு ஏத்த வரனா இருக்கு. ஒரு பெண் பிள்ளையை பத்த துலாம் ராசிக்காரர்கள் பிள்ளைக்கு ஏத்த வரனா இருக்கு, பத்து பவுன் சேர்த்து போறதுல ஐம்பது பவுன் சேர்த்து போறதுல ஒன்றும் குறை இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே கஷ்டப்பட்டு சேர்த்து இருந்தாலும் கூட நம்ம பொண்ணுக்கு ஒரு பொன்னான வாழ்க்கை கிடைக்குதுன்னு சொல்லி இந்த பொண்ணையும் இழந்து பொண்ணையும் இழக்கக்கூடிய ஒரு நிலையை குரு உருவாக்குவார். வர்ற மாப்பிள்ளை இவங்களாவே கெடுத்துக்குருவாங்க, நீங்க என்ன கேட்டாலும் செய்யறங்க, அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்கன்னு அந்த குரு வந்து இவர்களை கொஞ்சம் கொஞ்சமா தூண்டி அவங்க இதை தான் காரணம்னு காமிச்சு இவங்களை அழகாக அப்படியே ஏமாத்தி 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 போட்டதெல்லாம் வேஷமியான அப்பத்தான் வந்து குருவே இவர்களுக்கு பிறகுதான் புரிய வைப்பார். அந்த அளவுக்கு இவர்களுக்கு ஆறாம் அதிபதியாக குரு வருவதால் பொண்ணை கொடுக்கும் பொழுது பெண்ணையும் கொடுக்கும் பொழுது பொண்ணை யார்கிட்ட கொடுக்குறோம், பெண்ணை யார்கிட்ட கொடுக்குறோம், பெண்ணோட சேர்ந்து பொண்ணும் போகுது, பொண்ணு போனாலும் பரவாயில்ல, பொண்ணுக்கு நிகரான தன் பெண் போகுதே என்ற நிலையை குரு இவர்களுக்கு ஒரு கட்டத்தில் உருவாக்கக்கூடிய சூழ்நிலை, நகையால் பிரச்சனைகள் வரும் இவர்களுக்கு. அதே போல இவர்களுக்கு தொழில் ஸ்தானத்துல போய் அந்த குரு உச்சம் பெறார். பொதுவாகவே ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு ஆறு எட்டு பன்னெண்டுல போய் மறைந்தால்தான் விபரீத ராஜயோகம். இவர்களுக்கு தொழில் ஸ்தானத்துல போய் உச்சம் பெறதுனால தொழிலுக்காக பணத்தை வந்து நகையை அடமானம் வைத்து போடும் பொழுது இவர்களுக்கு தொழில் இழப்புகள் அதிகமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு வருது. சில நேரங்களில் தொழிலை அபிவிருத்தி பண்றேன், தொழிலை இடமாற்றம் பண்றேன், தொழிலுக்கு புதிய கூட்டாளிகளை கொண்டுட்டு வரேன், தொழிலுக்கு புதிய தடவாளங்களை வாங்குறேன், புதிய பொருட்களை வாங்குறேன், என்னை நான் அப்டேட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற பேர்ல குரு இவர்களை அப்டேட் பண்ணி விட்டு போயிடுறார். அந்த தங்கம் இவர்களை விட்டு தங்காமல் போவதற்கு இந்த மாதிரியான முயற்சிகள் செய்யும் பொழுது நீங்க உங்க ஜாதகத்துல குரு பகவான் எப்படி இருக்கிறார், அவருடைய தசாபுத்தி இப்ப லைவ்ல இருக்குதா, தங்கத்தை அடமானம் வைக்கணும் அல்லது தங்கம் சம்பந்தப்பட்ட நமக்கு பிரச்சனை வருதுனால குரு பகவானுடைய புத்தியோ அந்தாரமோ குருவினுடைய நட்சத்திர சாரங்களில் இருக்கக்கூடிய தசாபலன்களோ துலாம் ராசிக்காரர்களுக்கு நடந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதே போல இந்த துளாராசிக்காரர்கள் கிஃப்ட்டுங்க, தங்கத்தை யாராவது வந்து பரிசா கொடுக்கணும்னு நினைச்சா அப்படியே கஷ்டப்பட்டு சேர்த்த தங்கத்தை கூட கொண்டு போய் ஒரு கல்யாண வீட்டில் மொய் எழுதுனா பத்தாதுன்னு சொல்லிட்டு தங்கத்தை போய் பரிசா கொடுக்குற என்று துலாம் ராசிக்காரர்கள் தங்கத்தை பரிசாக கொடுக்கிறார்களோ அன்றே இவர்களுடைய வாழ்க்கையில் துன்பம் வருதுன்னு அர்த்தம்.
நீங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு அன்னதானம் பண்ணுங்க, கிஃப்ட் கொடுங்க, வேற ஏதாவது பரிசு பொருட்கள் கொடுங்க, அழகான பொருட்களை கொடுங்க. உங்களுக்கு ஆறாம் அதிபதி குரு பகவான் மூன்று கூடிய முயற்சி ஸ்தானாதிபதியாகி நாலாம் இடத்திலே சுகஸ்தானத்திலே நீச்சம் பெறுவதால் துலாம் ராசிக்காரர்கள் தங்க பொருட்களை பரிசாக கொடுக்கும் பொழுது வாழ்க்கையில் நஷ்டத்தை சந்திப்பார்கள், தங்கம் சேராமல் தவிப்பார்கள், கண் திருஷ்டியால் பாதிக்கப்படுவார்கள். துலா ராசிக்காரர்கள் தங்கத்தை பரிசா கொடுக்கறதுனால வரக்கூடிய பிரச்சனை மட்டும் இல்லாது, இந்த ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் எங்கெல்லாம் நட்சத்திர நாதனாக அமர்ந்திருக்கிறாரோ அந்த வீடெல்லாம் இவர்களுக்கு லக்கண அசுபராக இருந்தாலும் பிரச்சனை வரும். உதாரணத்துக்கு நான் சொல்றேன் பாருங்க, துலா ராசிக்கு ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். பாக்கியங்கிறது புகழ், பூர்வ புண்ணிய ஸ்தானம். அந்த இடத்துல போய் குருவோட நட்சத்திரம் இருக்கு. குலதெய்வம் கோயில் கட்டுறாங்க. குலதெய்வம் கோயில் கட்டினோடனே உடனே நம்ம ஆளுங்க பெருமைக்கு தகுந்த மாதிரி தன்னால் முடிந்த ஃபண்டை கொடுக்கலாம். அல்லது ஊரில் ஒரு கிராமத்து கோவில் கட்டுறாங்க, இவங்க போய் முன்ன நின்று நான் வந்து இதற்கான செலவுகளை ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு தங்கத்தை போய் அடமானம் வச்சு கொடுக்கறது. தெய்வ காரியத்திற்கு தானே கொடுத்தோங்கிறது இல்லாமல் செலவும் பண்ணிட்டு ஊரில் கெட்ட வரையும் வாங்கிக்கிறது துலாம் ராசிக்காரர்கள். அடுத்து துலா ராசிக்காரர்கள் அந்த குருவினுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய புனர்பூச நட்சத்திரம் கடகத்திலையும் இருப்பதால், கடகம் என்பது சந்திரனுடைய அம்சம் பெற்றிருப்பதால், அந்த ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரனே ராசி மேலே வந்து உட்கார்ந்துருக்கிறதுனால இவர்கள் தொழில் கூட்டாளிகளுக்கு நகையை அடமானம் வைத்து கொடுக்கும் பொழுது, சம்பள பாக்கிகளை நகையை அடமானம் வைத்து போடும் பொழுது அது வந்து பெரிய பிரச்சனையை அந்த தொழிலாளர்கள் இவர்களுக்கு உண்மையாக இல்லாத பட்சத்தில் அப்போ என்ன செய்யலாம், வேற ஏதாவது ஒரு லோன் வாங்கலாம், வேற ஏதாவது விஷயத்துல கடன் வாங்கலாமே தவிர தங்கத்தை வைத்து தொழிலாளர்களுக்கு கொடுக்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் வருது. தொழிலாளர்களும் இவர்களிடத்துல எதிரியாக மாறக்கூடிய சூழ்நிலைகள் இவர்களுக்கு உருவாகுது. அடுத்து அந்த குருவினுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய விசாக நட்சத்திரம் ராசி மேலேயே இவர்களுக்கு உட்கார்ந்துருக்கு. ராசி மேல உட்காந்துக்கிட்டு இந்த குரு படுத்துற பாடு இருக்கே, தங்கத்தின் மேல ஆசையும் இருக்கு, அணிந்தாலும் பிரச்சனை வருது. அதே நேரத்துல நிறைய ஆட்களை நான் பார்த்துருக்கேன். துலா ராசிக்காரர்கள் நல்ல பளிச்சுன்னு ஒரு நகை போட்டுட்டு போகும்போது அது ஏதோ ஒரு இடத்துல உடஞ்சு விழுந்துடுறது, திருடு போறது, களவு போறது, வச்சதை மறந்துடுறது, குளிக்கிற இடத்துல அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு அந்த நகையை வச்சுட்டு ஏதோ ஒரு இடத்துல அவங்க வந்து வீட்டுக்குள்ள இருக்கிற ஆளுங்க மேலேயே சந்தேக பிரச்சனைகள் வந்து குடும்பத்தில் இருக்கிறவர்களே என் மேலே எப்படி நீ சந்தேகப்படலாங்கிற பிரச்சனைகள் உருவாகிறது. குடும்பத்தில் இருப்பவர்கள் பேர இவங்க எடுத்திருப்பாங்களா அவங்க எடுத்திருப்பாங்களா நினைச்சு யார் எடுத்தாங்கன்னே தெரியாம மன அழுத்தத்துக்கு ஆளாகிறது. இதை குரு பகவான் இவர்களுக்கு உருவாக்குறார். ரெண்டாம் இடங்கிற வாக்கு ஸ்தானத்துல குரு பகவானுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய விசாக நட்சத்திரம் இவர்களுக்கு இருப்பதனால யாருக்காவது வாக்குறுதி கொடுத்துறது, உங்க பிள்ளைக்கு நான் நகை போட்டுறேங்க, இதை பண்ணிருங்க, ஏற்கனவே கிஃப்ட் கொடுத்தாலே உங்களுக்கு இங்க வந்து பெரிய திஃப்ட் போகுது. இதுல ரெண்டாம் இடத்துல வந்து குருவோட நட்சத்திரம் உட்காரனால வாக்கை கொடுத்துட்டு வாங்கி கட்டுற பிரச்சனையை துலா ராசிக்கு குரு பகவான் இவர்களுக்கு கொடுத்துறார். அடுத்து துலாம் ராசிக்கு இந்த குரு பகவானுடைய நட்சத்திரம் வந்து ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அந்த சனி பகவானுடைய வீட்டுல புரட்டாதி நட்சத்திரம் இவர்களுக்கு இருப்பதனால குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய வைத்திய செலவினங்களால் நகையை இழக்க வேண்டிய நிர்பந்தம் துலாம் ராசிக்கு குரு ஏற்படுத்துகிறார். ஆறாம் இடத்திலே மீனத்துல புரட்டாதி நட்சத்திரம் இருக்கிறதுனால துலாம் ராசிக்கு ஆறாம் இடமா வர்றதுனால நகையை அடமானம் வைத்து கடன் பண்றாங்களா, கடனுக்கு தொழில் பண்றாங்களா, கடன் கொடுத்து பைனான்ஸ் பண்றாங்களா, இருக்கிறதும் போய் பைனான்ஸும் போய் இழுத்து மூட வேண்டிய நிர்பந்தத்தை குரு பகவான் இவர்களுக்கு நகையை வைத்து செய்யக்கூடிய தொழில்களால் நகையை வைத்தே தொழில் செய்வதால் நகையையும் இழக்கக்கூடிய ஒரு நிர்பந்தம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறது. அதனால இந்த ஃபைனான்ஸ் தொழில், வட்டி கடை தொழில், நகை அடகு தொழில்கள் இதெல்லாம் துலாம் ராசிக்கு ஆரம்பத்தில் தூக்கலாக இருந்தாலும் குருவோட தயவு, குருவோட பார்வை, குருவோட நிலை சுய ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டு இருந்தால் அதனால் கோர்ட்டு கேஸு வழக்கு கச்சேரிகளை துலாம் ராசிக்காரர்கள் சந்திக்க வேண்டிய நிர்பந்தத்தை குரு பகவான் ஏற்படுத்தி விடுவார்.
துலாம் ராசி நேயர்கள் தங்கம் வாங்குவதற்கு திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை சொல்லியிருக்கீங்க. எந்த நேரத்துல இவங்க வாங்கணும்?
திங்கட்கிழமை வந்து பகல் ஒன்று முப்பது டு மூணு, வெள்ளிக்கிழமை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணிக்குள்ள. சரி, அந்த நேரம்லாம் கடை திறந்துருக்காதே அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நேரத்தில் தங்கம் வாங்குவதற்கு உண்டான ஒரு சிறு தொகையாவது நீங்கள் சுவாமி படத்தின் முன்னாடி எடுத்து முறையான பூஜைகளையும் மந்திரங்களையும் சொல்லி வரும்போது உங்களுக்கு பணம் பெருகும். அது தப்பான வழியில் செலவாகாது, வைத்திய செலவுகள் வராது, உங்களை தடுமாற விடாது. நல்ல நேரத்தில் நீங்கள் போய் வாங்கும்போது உங்களுக்கு அந்த செல்வம்ங்கிறது பெருகிக்கிட்டே இருக்குங்க.
சுவாமிக்கு காணிக்கை எடுத்து வைக்கணும் அந்த குறிப்பிட்ட டைம்ல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது தொடர்ச்சி அவங்க வந்து அதிகமாக தங்கம் வாங்கணும் அப்படின்னா எந்த சுவாமியை வழிபாடு பண்ணணும்?
நிச்சயமா துலாம் ராசிக்காரர்கள் வீட்டில் கண்டிப்பாக துளசி செடி வைத்து பராமரிப்பது ரொம்ப நல்லதுங்க. நாங்கள் ஒரு இடத்துல பராமரிக்க முடியல, ஒரு சுத்தமில்லாத சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த பிருந்தாவன கண்ணனை வீட்டில் வைப்பது என்பது இவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் துலாம் ராசிக்காரர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு வெள்ளி கிண்ணத்தில் பால் வைத்து மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியமாக வைத்து லக்ஷ்மி தேவியினுடைய திருவுருவ படத்தின் முன்பாக அந்த லக்ஷ்மியினுடைய மந்திரங்களை சொல்லி இவர்கள் நாணயத்தை எடுத்து வைக்கும்போது, பாலில் தொட்டுட்டு நாணயத்தை எடுத்து வைக்கும்போது இவர்களுக்கு தொடர்ச்சியாக செல்வம் சேருவதற்கான வாய்ப்புகள் உருவாகும்.
தங்கம் வாங்குறதுக்கு பணம் சேர்றதுக்கெல்லாம் வழிபாடு சொன்னீங்க சார். இப்போ அடமானத்துக்கு போயிருக்கு தங்கம் அப்படின்னா அந்த தங்கத்தை மீட்கிறதுக்கு இந்த துலாம் ராசினியர்கள் என்ன பண்ணணும்?
மகாலட்சுமி தேவி தான் இவர்களுடைய அம்சம். எல்லாருக்கும் பணம் கொடுக்குற டிபார்ட்மெண்ட்டே இவர்கள்ட்ட இருந்து தான் போகுது. ஸோ துலாம் ராசிக்காரர்கள் அஷ்டலட்சுமியினுடைய படத்தை வீட்டில் வைத்து அந்த படம் எப்படி இருக்கணும்னா பேக்ரவுண்ட் வந்து மஞ்சள் நிறமாக இருக்கணும், அஷ்டலட்சுமியும் இருக்கணும். இவங்க வந்து அதை வந்து கிடைக்கல அப்படின்னு சொன்னால் ஸ்டுடியோவில் சொன்னால் கொடுத்துருவாங்க. அதை வாங்கி வந்து வீட்டில் வைக்கணும். அதுலேயும் துலாம் ராசிக்காரர்கள் பூஜை அறையில் எப்பயுமே அது இரவு நேரத்தை தவிர சுவாமியை மலையேற்றுறோம்ல, பகல் நேரத்தில் நிச்சயமாக தீபம் எரிந்து கொண்ட விதமாகவே இருந்தால் ரொம்ப சிறப்பு இவர்களுக்கு. அதில் வெள்ளி கிண்ணத்தில் மஞ்சள் கிழங்கு, தாமரை பூ இதழ், தாமரை மணி, தாமரை விதைன்னு கடையில் கிடைக்கும். அந்த தாமரை விதை சாலை கிராமம் கல் இருந்தால் ரொம்ப சிறப்பு இவர்களுக்கு. இல்லைன்னா பச்சை கற்பூரம் வைத்து தீர்த்தத்தில் கலந்து மஞ்சள் பொடி கலந்து இவங்க வந்து ஒரு நாணயத்தை நனைத்து அதில் எடுத்து வைக்கும்போது, ஒரு ரூபா நாணயத்தை எடுத்து மஞ்சள் துணியில் சுற்றி வைக்கும் பொழுது இந்த அடகு வைத்த நகையை மீட்பதற்கான சூழ்நிலை இவர்களுக்கு உருவாகும். துலாம் ராசி காற்று தத்துவத்தின் அடிப்படையில் உள்ள ராசி அப்படிங்கிறதுனால சாம்பிராணி பொடியோட வில்வ பொடியும் கலந்து, சங்கு பொடியும் கலந்து, குங்குளியமும் கலந்து, மருதாணி விதையும் கலந்து அதோடு சேர்த்து இவர்கள் தூபம் ஏற்றி வரும் பொழுது வீட்டில் ஐஸ்வர்யங்கள், லக்ஷ்மி தேவி என்றும் இவர்களிடத்தில் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டாகும். லக்ஷ்மி தேவி இருக்கிற இடத்துல சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்க இருக்கிற இடத்துல தங்கம் இருக்கும், தங்கம் இருக்கிற இடத்துல லட்சுமி இருப்பாங்க. துலாம் ராசிக்காரர்கள் இருக்கும் இடத்தில் லட்சுமியும் தங்கமும் தங்க எப்பொழுதுமே நறுமணத்தை விரும்பக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் பிருந்தாவன கண்ணனையும் வழிபட்டு துளசியையும் பராமரித்து வீட்டில் அந்த லக்ஷ்மி பொங்கோ பொங்கன்னு பொங்கோ கொட்டும் இவர்களுக்கு.
தங்கம் வாங்கணும் அப்படின்னா குருவினுடைய அருள் வேணும், குரு பகவானுடைய அருள் வேணும் இல்லையா? அப்போ இவங்க வழிபட வேண்டிய குரு ஸ்தலம் எங்க இருக்கு சார்?
நிச்சயமா குரு பகவான் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், யோக நிலையில் தியான நிலையில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி, ரெண்டுமே குரு பகவானுடைய நல்ல அற்புதமான அருள் தான். சிவபெருமானுடைய அம்சம்தான் அந்த தட்சிணாமூர்த்தி இல்லையா? ஆக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள் நிறைய இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் யோக நிலையில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியையும் வியாழக்கிழமைகளில் சென்று முல்லைப்பூ சமர்ப்பித்து தரிசித்து வர வேண்டும் எல்லா ராசிக்காரர்களுமே. அதுல மதுரை மாவட்டம் சோழவந்தானுக்கு அருகில குருவித்துறை அப்படின்ற இடத்துல ஒரு குரு பகவானுடைய ஸ்தலம் அற்புதமா இருக்கு. அதே போல சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு பக்கத்துல திருப்பத்தூர் பக்கத்துல பட்டமங்கலம் அப்படின்ற இடத்துல குரு பகவானுடைய ஸ்தலம் அற்புதமா இருக்கு. அன்னை மீனாட்சியும் சிவபெருமானும் இருக்கக்கூடிய அற்புத ஸ்தலம். அதே போல சென்னையில் இருக்கிறவங்க திருவொற்றியூர்ல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியும் சிவபெருமானையும் தரிசனம் செய்வது இவர்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய நலனை கொடுக்கும். அதே நேரத்தில் அரக்கோணம் பக்கத்துல தக்கோலத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை கும்பிடலாம். அதே நேரத்தில் தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கத்துல இருக்கிறவங்க புளியாரை அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வழிபாடு செய்யலாம். திருப்பட்டூர் பிரம்மாவையும் திருச்சிக்கு பக்கத்துல இருக்கிறவங்க தரிசனம் செய்யலாம். லால்குடி அப்படின்ற இடத்துல சப்த ரிஷீஸ்வரருடைய ஸ்தலம் இருக்கு. நவக்கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய ஸ்தலம். அதில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் திருச்சியில இருப்பவர்கள் சென்று தரிசனம் செய்யலாம். அதே நேரத்துல கோயம்புத்தூர் திருப்பூர் பக்கத்துல இருக்கிறவங்க அவிநாசியில் இருக்கக்கூடிய லிங்கேஸ்வரருடைய ஜோதிலிங்கேஸ்வரருடைய ஸ்தலத்துல போய் வழிபாடு செய்து அங்கிருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை குரு பகவானை வழிபாடு செய்யலாம். ஒசூர் பக்கத்துல இருக்கிறவங்க ஒசூர்ல சந்திர சூடேஸ்வரருடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை இவர்கள் வழிபாடு செய்யலாம். இப்படி அவரவர்கள் மாவட்டத்திற்கு தகுந்த இடங்களை நம்ம அன்பு நேயர்கள் போய் வழிபாடு செய்யறது மட்டும் இல்லாம நீங்க எல்லோருக்கும் பயன் தரும் விதமா உங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஸ்தலங்களை கமெண்ட்ஸ்ல போடுங்க. இத்தனை வழிபாடு முறைகள் இருந்தாலும் கூட என்னதான் குரு பகவான் உங்களுக்கு வந்து மூன்று ஆறு குடையவராக இருந்தாலும் தொழில் ஸ்தானத்துல போய் உச்சமாகி உங்களுக்கு தொழிலை கொடுக்கக்கூடிய பொறுப்பும் உங்களுக்கு தனம் பொருளாதாரம் செல்வாக்கு எல்லாம் சேருவதற்குரிய சுக்கிரனுடைய அம்சம் பெற்ற உங்களுக்கு அந்த பணம் நிலைத்து நிற்க குருவோட அருளும் வேணும். நீங்க வந்து குரு பகவானுடைய ஸ்தலத்துக்கு போய் வழிபாடு செய்யறது வருடத்திற்கு ஒரு முறையாவது இந்த ராசிக்காரர்களுக்கு நல்லது. இதுல நான் கொடுத்திருக்கக்கூடிய இந்த குரு பகவானுடைய ஆலயங்கள்ல எது உங்க மாவட்டத்துக்கு பக்கத்துல இருக்கோ அங்கே போய் வழிபாடு பண்ணினாலே போதும். மேற்கொண்டும் துலாம் ராசிக்கார அன்பு நேயர்கள் தங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி குரு பகவானுடைய அம்சம் பெற்ற அற்புதமான ஸ்தலங்களை பதிவிட்ட போற எல்லாருக்கும் அது உபயோகரமா இருக்கும். அவங்க போயிட்டு வரும்போது உங்களுக்கும் புண்ணியங்கள் வந்து சேரும்.
நிச்சயம்
மிகுந்த நல்ல பலன்கள் இவர்களுக்கு கிடைக்கும்.
அருமையா சொன்னீங்க. நீங்க சொன்ன மாதிரி நீங்க குறிப்பிட்ட குரு ஸ்தலங்கள் அவங்கவுங்க பகுதிகளில் அருகாமையில் இருக்கக்கூடிய ஸ்தலத்துக்கு இவங்க சென்று வழிபட்டு துலாம் ராசினியர்கள் இந்த தீபாவளியிலிருந்து நிறைய தங்கத்தை அவங்க வந்து சேர்க்கணும். அடமானத்தில் இருக்கக்கூடிய தங்கம் என்னால் மீட்கவே முடியல அப்படின்னா கண்டிப்பாக இந்த வழிபாடு அவங்க செய்கிறதன் மூலியமாக நிச்சயமாக அவங்களால மீட்க முடியும் சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.